ஹலோ ஹலோ. tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக நடைபெறும் கல்வி உரிமை மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் தோழமை இயக்கங்களுக்கும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாக
அன்னாடு அவசரம்தான் அல்லாடும் ஜனங்களே, 5 நிமிஷம் நில்லுங்க, கொஞ்சம் அன்போடனா சொல்லுவதையும் கேளுங்க.
ஓஹோ,
அன்னாடு அவசரம்தான் அல்லாடும் ஜனங்களே, 5 நிமிஷம் நில்லுங்க.
அல்லாடு ஜனங்களே 5 நிமிஷம் நில்லுங்க, கொஞ்சம் அன்போட நான் சொல்லுவதையும் கேளுங்க. ஆமா,
சொன்னதும் நின்னவங்க உன்னத பண்புள்ளவங்க, சொன்னதும் நின்னவங்க
சொன்னதும் நின்னவங்க உன்னத பம்புள்ளவங்க ஒன்னாக சேர்ந்து வாங்க, ஒரு விஷயமுங்க கவனமா காது கொடுங்க. அப்படி ஒன்னாக சேர்ந்து வாங்க, ஒரு விஷயமுங்க கவனமா காது கொடுங்க.
கண்ணுக்குட்டி போல துள்ளி வந்திருக்கு சின்ன புள்ளைக்கும், காலை நீட்டி வெத்தலை போடும் தாத்தா பாட்டி கண்ணுகளுக்கும்,
கண்ணுக்குட்டி போல துள்ளி வந்திருக்கு சின்ன பிள்ளைக்கும், காலை நீட்டி வெத்தலை போடும் தாத்தா பாட்டி கண்ணுகளுக்கும்,
வாட்ட சட்டமாக சுத்தும் வாலிப உள்ளங்களுக்கும், வாட்ட சட்டமாக சுத்தும் வாலிப வாழ்க்கையை தள்ளிக்கிட்டு வாழ்ந்து வரும் பாட்டாளிக்கும் வணக்கம்.
வாட்டசாட்டமாக சுத்தும் வாலிப உள்ளங்களுக்கும், வாழ்க்கையை தள்ளிக்கிட்டு வாழ்ந்து வரும் பாட்டாளிக்கும் வணக்கம் எங்க வணக்கம், வணக்கம் எங்க வணக்கம், ஆவடை வணக்கம் எங்க வணக்கம், வணக்கம் எங்க வணக்கம்.
சண்டை போட்டு மண்டை உடைக்கும் ஜாதி மத வெறி மறந்து கலப்பு மனம் புரிந்த தம்பதியருக்கு வணக்கம்.
சண்டை போட்டு மண்டை உடைக்கும் ஜாதி மத வெறி மறந்து கலப்பு மனம் புரிந்த தம்பதியருக்கும் வணக்கம்.
மூட சாஸ்திரங்கள் போடும் தடை உடைச்சு, மூட சாஸ்திரங்கள் போடும் தடை உடைச்சு விதவைய கைபிடிச்ச வீரருக்கு வணக்கம்.
மூட சாஸ்திரங்கள் போடும் தடை உடைச்சு விதவைய கைபிடிச்ச வீரருக்கு வணக்கம், வணக்கம் எங்க வணக்கம், வணக்கம் எங்க வணக்கம், அப்படி வணக்கம் எங்க வணக்கம், வணக்கம் எங்க வணக்கம்.
எங்க வணக்கம், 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 எங்க வணக்கம், வணக்கம், எங்க வணக்கம். காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையிலே வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கும் வணக்கம்.
காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும்
ஆமா, காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும். நிறுத்து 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 நிறுத்து. காசு பணம் பண்றதுக்கு பல வழி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உலகம் முழுக்க ஒரே வழிதான் இருக்கு காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு.
எப்படி என்னது?
அத்திவரதரை வச்சு.
அத்திவரதர்
அவரு 40 வருஷம் தண்ணியிலே இருந்திருக்காரு.
அப்ப 40 வருஷமா போதையிலே இருந்திருக்காப்ல.
அதான் அப்படித்தான் நான் நினைச்சுக்கிட்டு அவன் எங்க ஊர்ல ஒருத்தன் கேட்கறான், அப்ப நான்லாம் 42 வருஷமா தண்ணியில இருக்கேன், என்னையும் கும்பிட மாட்டேங்கிறான் கேட்கறான்.
என்ன சொல்றேன்? ஆமா, தண்ணியில இருந்தாருன்னா போதையில இருந்தாருன்னு தானே அர்த்தம். நம்ம ஊர் பக்கம்லாம் அப்படித்தான் சொல்றேன்.
அவர் தண்ணியில இருந்து தெளிய வச்சு மறுபடியும் தண்ணியை ஊத்துறதுக்கு 40 கோடி செலவு பண்ணியிருக்காங்க.
40 கோடி இவங்க சொல்ற செலவு அரசாங்கத்திலிருந்து, அது இல்லாம 3000 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
அது ஒரு செய்தி பத்தியா இல்லையா? அவர் தரிசிக்கிறதுக்கு 1 கோடி பேர் வந்தாகலாம்.
ம்
அதே காஞ்சிபுரத்தில் தேவநாத வீடியோ 4 கோடி பேர் பார்த்துருக்குறாங்க.
அவனை கூப்பிட்டு மாநாடு நடத்தணும்டா.
மாநாடு நடத்துன்னு.
அவன் தான் நேரடியாக சீனோட டிவியில நல்லா எடுத்து சாமி இல்லைன்னு அவன் தான் நிறைய சொன்னவன்.
ஆமா ஆமா, தேவநாத.
அதை விடுங்க.
சரி விடு, நம்ம எதுக்கு அத்தி வரதற்கு வர்றோம், நம்ம வர்றதற்கு வருவோம்.
நம்ம இங்க பாருங்க, இப்ப இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தீவிரவாதிகள் பூந்துட்டாங்களாம், போயிட்டாங்கன்னு பயங்கரமா செக் பண்றாங்களாம்.
இப்போ அவங்களே கவிஞ்சிட்டாங்களாம். அம்மா ஓஹோ,
உடனே ராணுவத்தை தான் வச்சு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
சரி,
இப்போ திடீர்னு மத்தியானம் கிளப்பிட்டாங்க, திருச்சியிலையும் தீவிரவாதிகள் பூந்துட்டாங்கன்னு.
என்னது அதுவும் எப்படி பூந்துருக்காங்களாம்?
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எல்லாம் கலையரங்கத்தில் உட்கார்ந்துருக்கோங்கிறது.
திருச்சி செய்தியில போட்டிருக்காரு.
அல்ல லூசு பேர்லாம் எல்லா தீவிரவாதியும் இங்கே தான்டா இருக்கிறோம் வா இப்படி சொல்லி நமக்கு மண்டபத்தை அளித்த அமைச்சருக்கு ஒரு கேஸ் தான் வரும்.
ஆமா ஆமா,
அப்புறம் என்ன அவர் எத்தனை கேஸ் சம்பாதி
கேஸ் வந்துருவாரு. இப்ப போட்டா எல்லா நாட்டுக்குள்ள அவ்வளவு இருக்குது. ஆமா ஆமா, ஓஹோ, ஆமா, என்ன விஷயம்?
பயங்கரம். என்னென்ன நேரம் எல்லாம் இல்லை பாருங்க. நம்ம கல்வி கொடு அப்படின்னா அவ்வளோதானே, கொடுத்துருவோம்.
ஆஹா, ஆமா அம்மா, அதான் கேட்டோம். எப்படி?
வேலை கொடு அப்படின்னு கேட்டோம், கொடுத்துருவோம்.
ஆமா, எப்படி?
நாங்கள் ஒரு பரீட்சை வைப்போம், அதில் பாஸ் பண்ணினா வேலை இருந்து.
அவங்க ஒரு பரீட்சை வைப்பாங்க.
ஆமாம், இப்போ பாருங்க, 5 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க,
ஓஹோ, 5 லட்சம் பேர் இந்த ஆசிரியர் தேர்வு எழுதியிருக்காங்க.
806 பேர் தான் பாஸ் ஆகும்.
5 லட்சம் பேர் எழுதுறதுல
நாங்கள் எதுக்கு வேலை இல்லைன்னு சொல்லணும்?
ஆமா,
வா, இப்போ நாங்கள் ஒரு பரீட்சை வைப்போம், நாங்கள் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ சொல்லி பாரு பார்ப்போம்.
கேள்விய எப்படி வர்றாங்க ரூட்டு பிடிச்சி.
நீ சொல்லு, அப்புறம் வேலை கொடுக்குறோம். சுத்தி சுத்தி
ஆமா, ஓஹோ, கேள்வியை நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம் முன்னாடிலாம்.
புள்ள பிறந்து வளர்ந்து பேச ஆரம்பிக்கும்.
எப்படி பேசும்? ஐயோ என் செல்லம் என்ன அழகா பேசி பிடிச்சி.
போற வர பொம்பளைட்டெல்லாம் அந்த அம்மா இடுப்புல தூக்கி வச்சுட்டு பேச சொல்லும்.
அம்முக்குட்டி அத்தை சொல்லு, அண்ணன் சொல்லு, தம்பி சொல்லு, அக்கா சொல்லு,
துட்ட தின்ன கக்கா வான ஆடி
எவ்வளோ
எவ்வளவு அழகு. வள்ளுவன் சொன்னா குழலி நிதி யாழி நிதி என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னா.
கேளாதவர் என்ன
இப்போ புள்ள பிறந்து வளர்ந்து பேச ஆரம்பிக்குது.
எப்படி பேசு? பேசணும்னா எப்படி
வீடே டென்ஷன் ஆயிடுது. நம்ம புள்ள பேசிட்டான், ஸ்கூல்ல கொண்டு விட்டுருங்க.
என்னடி செய்யறது?
ஸ்கூல்ல கொண்டு விட்டோன்னே என்ன சொல்லுது?
அங்க மிஸ் சொல்றாங்க, சைலன்ஸ், பேசப்படாது.
அவன் அப்பத்தான்
அப்பதான் பேசவே ஆரம்பிக்கிறான்.
ஆரம்பிக்கிறேன் பேசி ஆடி ஓடி ஆடி விடுற வயசுல. இப்போ ஒரு படிப்பு கண்டுபிடிச்சிருக்கானே, ப்ரீகேஜியில் ஒரு படிப்பு 45,000 45,000 ரூபா வாங்கிட்டு அந்த ப்ரீகேஜியில் அப்படி என்ன சொல்லி கொடுக்குறான்?
இப்படி வாயில வரலாம் வச்சிருப்பான்ல, அதை பிரிச்சு விடுறதுக்கு பேர் தான் பிரிகேஜி.
ஆமா, அதுக்குத்தான் 45,000 சம்பளமா? புள்ள என்ன ஓடி ஒரு காலத்தில் ஓடி பேசி ஆரம்பிக்கும். இப்போ புள்ள வரதுன்னா கூட ஸ்கூலில் விட்டுருன்றான்.
ஸ்கூலில் விட்டு
இப்போ குழந்தை பிறக்குது. ஆமா, பேச ஆரம்பிக்குது.
அது பேச ஆரம்பிக்குது. நம்ம வீட்டில் எப்படி குழந்தை பிறந்தோன்னு என்ன பண்ணும்? முதல்ல பேச ஆரம்பிச்சோன்னே
ஆமா, ஓஹோ, ஆமா,
முதல்ல என்ன கேட்கும்? இது என்ன,
என்னன்னு கேட்கும்.
இது என்ன, இது என்ன, இதானே முதல்ல குழந்தைய தேடுறது என்னன்னு.
ஆமா, ஓஹோஹோ, என்னன்னு கேட்கும்.
அப்புறம் கொஞ்சம் வளர்ந்துருச்சா,
அதுக்கப்புறம் ஒரு வயசு 4 வயசு 5 வயசு ஆனோடனே ஆமா
அப்பா எதுக்கு போற,
எதுக்குன்னு கேட்கும்.
எதுக்கு எதுக்கு என்னங்கிறதுலேருந்து எதுக்குங்கிற கேள்விக்கு போகும்.
ஆமாம்மா, ஓஹோஹோ,
அப்புறம் தான் எப்படி, எல்லாம் ஒரு ஒரு கட்டமாக தான் குழந்தைங்க கேள்வி கேட்டு வளரும்.
கேள்வி கேட்டு வளரும். ஆமா,
அப்படிலாம் கேட்கப்படாது. மொழியா இங்க பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்க, மொழியை கத்துக்குருவாங்களாம்.
என்ன சொல்றாங்க? ஓஹோஹோ,
மொழியை நீ சொல்லாட்டியும் கத்துக்குருவான் எல்லாம்.
சரி, ஓஹோ,
மொழியை அறிவு வேறு, மொழியை அறிஞ்சிக்கிறது வேறு.
ஆமா,
நல்லா தெரிஞ்சுக்கோ, மொழியை அறிஞ்சிக்கிறது வேறு, மொழி அறிவு என்பது வேறு.
ம்,
இவங்க மொழியை அறிஞ்சிக்கிறத பூரா அறிவுன்னு சொல்லிவிட்டு அவன் மாட்டு சொல்றான்.
ரெண்டு இருக்கு. ஓஹோ, இப்ப கேள்வியா கேட்டுக்கிறது நம்ம குழந்தை கேள்வி கேட்குது.
ஆமா, பொதுவா மனுஷன்னா என்ன?
மனுஷன்னா யாரு அப்படின்னு யார் சொல்றா?
எல்லாரும் தான்.
அப்படின்னு யார் சொல்றா?
இல்ல, மனுஷங்கிறதுல வித்தியாசம் இருக்கு.
ம்,
பட்டுக்கோட்டை எழுதினாரு, உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம், ஆற்றில் இறங்கு ஓரை கொன்று இரையாக்கல் முதலை குணம்.
பட்டுக்கோட்டை எழுதினாரு. ஓஹோ, பாடுறா. ம்,
ஆனால் இத்தனையும் மோடியிடம் அமித்ஷாவிடம் இருக்குதடா.
மனுஷன்
பூரா அங்க வந்துருச்சு.
மற்றவர்கள் ஆதார அட்டையிலே மனிதன் போடலன்னு, ஆதார அட்டையிலே மனுஷன் போடல.
ஆதார் அட்டையிலே மனுஷன்னு போடல, அவர் சேர்க்கல.
ஓஹோ, இப்ப மற்ற மிருகங்க சொல்லணும் நம்மள மனுஷன் 6 அறிவு இருக்குங்கிறாங்க.
இதுல மனுஷனுக்கு ஆறு அறிவுன்றான்.
ஆமா,
யாரை நினைச்சானோ பட்டுக்கோட்டை அப்பவே எழுதியிருக்காரு.
என்ன எழுதுனாங்கிற?
இப்ப இருக்க தமிழ்நாட்டு மந்திரிகளை பூரா நினைச்சிருப்பாரு போல இருக்கு அப்ப.
நம்ம tamilnadu கிடைச்ச மந்திரிகள்லாம் பெரிய விஞ்ஞானிகள்,
ஆமாங்க, பிதுங்கி வலியுது மூளை, இது வெளியே
எல்லாம் ஆக்ஸ்போர்ட்ல படிச்சவங்க.
பிதுங்கி வலியுது அப்படியே.
ஆமா, நம்மளுக்கு வாச்சவன். எத்தனை முதலமைச்சர் ஒரு ஓட்டுக்கு?
ஒரு ஓட்டுக்கு 3 முதலமைச்சர் நம்ம இப்ப தான்டா பார்த்துருக்குறோம்.
3 ஓட்டு.
அதுலயும் இந்த ஜெமினி பிலிம்ஸ் பொம்மை தெரியுமா?
ஆமா,
ஜெமினி பிலிம்ஸ் பொம்மை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோமே.
அது எப்படி திரும்பும்?
எப்படி திரும்பும்?
உங்களுக்கு கரெக்டாக இப்போ ஞாபகம் வரணும்.
ஆஹா,
2 பேர் திரும்ப இல்லை, 2 பொம்மை திரும்பும் பார்த்துருக்கீங்களா?
எப்படி திரும்புகிற?
ஏன் ரெண்டு பொம்மையும் ஒரே மாதிரி திரும்பி ஒரே மாதிரி திரும்புது?
இவர் இங்கிட்டு திரும்ப இல்லை, அவர் அங்கிட்டு திரும்பினா இவர் ஏதாவது பண்ணிடுவாருன்னு அவருக்கு சந்தேகம்,
ஓஹோ, ஆமா,
அவர் என்னாவது பண்ணிடுவாருன்னு இவருக்கு சந்தேகம்.
சந்தேகம்.
ம் ஆமா ஆமா.
ஆமா ஆமா, பாட்டு பாடிக்கிட்டு இருக்க மாதிரி. ஓஹோ, அது மாதிரி அறிவு கொழுந்துகள்.
அவங்க அது அறிவு கொழுந்துகளா?
இப்போ யாரை பார்த்து பட்டுக்கோட்டை பாட்டு எழுதுனான்னு தெரியல. என்ன எழுதுனா பட்டுக்கோட்டை?
மனுஷனுக்கு 6 அறிவுன்றான், அப்புறம் 5 அறிவு, 4 அறிவு, 2 அறிவுன்றான்.
ஓஹோஹோ, மனுஷனுக்கு ஆறு அறிவுங்கிறோம். இப்போ பட்டுக்கோட்டை என்ன எழுதுனாங்கிறாரு?
பட்டுக்கோட்டை எழுதினாரு.
எப்படி எழுதுனாங்க?
இப்ப மந்திரிகள் அப்பவே அவர் நினைச்சிட்டாரு, ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு, சிலருக்கு ஆறறிவில் ஓரறிவு இருக்கும், ஐந்தறிவு நிலைக்கு முன்னா அதுவும் கூட டவுட்டு.
எப்படி எழுதினாரு? சிலருக்கு ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு,
ஆறறிவில்
ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு அவுட்டு அவுட்டு. ஆறறிவு இருக்கு, ஆறாவது இருக்கிற அந்த ஆறாவது அறிவை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
சிம்பிள்.
எப்படி?
எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்கிற பத்தியா, அதுக்கு பேர் தான் ஆறாவது அறிவு.
ஆமா,
கேள்வி கேட்டா ஆறாவது அறிவை பயன்படுத்துறோம், மனுஷனாகிறோம்.
ஆறாவது அறிவை பயன்படுத்துறோம், இவ்வளவுதான்.
இப்ப இவங்க புதிய கல்விக் கொள்கையில் என்ன சொல்றாங்கன்னா, கேள்வியை நீ கேட்கப்படாது, மூணாவதுல நாங்களே கேட்ட ஆரம்பிச்சிருவோம்,
இந்த கல்விக் கொள்கை என்ன சொல்றான்? மூணாவதுலே கேட்க ஆரம்பிச்சிருவோம்.
நீ மனுஷனா மட்டும் ஆயிரப்படாது.
ஆமா,
நான் கேள்வி அங்கேருந்தே கேட்போம்.
ஓஹோ,
ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி 5 லட்சம் பேர் கார் கம்பெனியில் வேலை இழந்துட்டான்,
5 லட்சம் பேர் வேலை இழந்திருக்கிறான்.
வேலை இழந்துட்டான்.
அதுக்கப்புறம் 5 லட்சம் பேரோட குடும்பத்தை சேர்த்தீங்கன்னா 5 லட்சம் வரும்.
அப்புறம் வரும்
அதில் ஸ்பேர் பார்ட்ஸ் மெக்கானிக் சேர்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் வரும். ஆக மொத்தம் 25 லட்சம்.
வேலை இழப்பு உலகம் முழுக்க நடக்குது.
உலகம் முழுக்க நடக்குது வேலை இழப்பு.
இவன் பூரா படிச்சு விட்டு வேலை வேலைன்னு கேட்குறான்ல, எல்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமா, என்ன முடிவு பண்ணிருக்க?
எதுக்கு இவன் வேலைன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான்?
ஆமா,
இவன் பூரா இங்கே வர விடாம படிச்சா தானே வேலை கேட்பான்.
சரி,
அங்கே அடி, மூணாவதுலேருந்து அடி.
மூணாவதுலே அடி.
அங்க ஒரு சல்லடையை வச்சு ஒரு சலிப்பு, அஞ்சாப்புல ஒரு பெரிய சல்லடை போடு, ஒரு சல்லடை, ஒரு சல்லடை, வல்லடை, சல்லடை, தேடி கொஞ்சோண்டு வருவான்.
அப்புறம் அஞ்சாப்புல, அப்புறம் எட்டாப்புல, பத்தாப்புல, பதினொன்னாப்புல, பன்னெண்டாப்புல, அப்புறம் என்னதான் சொல்ல. ஆமா,
அவன் வந்தா போதும். ஏன்னா அவங்க மோல்டு பண்ண மாதிரி ஆளு.
ஓஹோ, என்ன கேக்குறான்?
அதுல ஒருத்தன் ஒடியாந்து கேட்குறான், நாங்கெல்லாம் என்ன ஓய், நாங்கள் ஃபர்ஸ்ட்லேயே அடிபட்டுட்டோம், எங்களை எப்படி சேப்பேல்?
ஆம், சேப்பேல் கேப்பால
நாங்கள் ஃபர்ஸ்ட்லேயே அடிபட்டோமே, எங்களை எப்படி சேப்பேல்?
கேப்பால ஓய்,
அதெல்லாம் ஈஸியாக சொல்லிட்டாங்க.
எப்படி சேர்க்கலாம்?
அது நீ இந்த 10ல் வந்துருவேன்ட்டாங்க.
ஆமா, அதில் வச்சுக்கன்றுவார்கள். ஆமா ஆமா, இப்படி எல்லாம் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி வரக்கூடாதுங்கிறதுனால நோக்கம், வரக்கூடாதுன்னு தானே நோக்கம் அவங்களுக்கு.
ம் ம் வரக்கூடாது, உள்ள வந்துடக்கூடாது, வந்துடக்கூடாது, கேள்வியை கேட்டக்கூடாது.
ஆமா, ஆஹா,
இல்லை இல்லை, நிகழ்ச்சியை நிறுத்த சொல்ல, வெளியில் வண்டியை நிறுத்திருக்கிறாங்க. சிஎம் உள்ளே வரணும், பாண்டிச்சேரி சிஎம். இந்த பைக் நிறுத்திருக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த இடத்த கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தீங்கன்னா வண்டி வரும், உள்ள கான்வாய் வரணும். தயவு செஞ்சு கொஞ்சம் சீட்டு கிடைக்காதெல்லாம் கவலைப்படாதீங்க. இப்போல்லாம் சீட்டுக்கு எந்த மரியாதையும் இல்லை, உங்களுக்கு தெரியும் தானே.
அதனால் தயவு செஞ்சு போய் அந்த பைக்கை கொஞ்சம் எடுத்து வேற பக்கம் ஒழுங்கு பண்ணி கொடுத்துட்டு வாங்க, உள்ளே வாங்க. மாநாடு திட்டமிட்ட மாதிரி நடக்கணும், சிஎம் உள்ளே வரணும், தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. வாசப்படியில் வழியில் நிறுத்திருக்கிற வண்டியை ஒழுங்கு பண்ணி கொடுங்க.
இல்லை, ஆமாம், பாதியில் வச்சிருக்க பைக்கில் உள்ள ஆளு மட்டும் போங்க, எல்லாரும் போயிடாதீங்க.
இருங்க, வர்ற பாண்டிச்சேரி முதலமைச்சருக்கு கட்டையை கொடுக்கறதுக்கு அங்கேயே அங்கே ஒரு ஆள் இருக்கு. எங்க கிரண் பேடின்னு கவர்னரே அங்கே இருக்காங்க. நீங்கெல்லாம் கட்டை கொடுக்க நம்ம மாநாட்டுக்கு வராங்க. அதான் அங்கேயே ஒரு ஆளை போட்டிருக்காங்களே கட்டை கொடுக்க, அதுவும் தப்பிச்சு தான் இங்கே வராரு அவரு.
அதை மீறி வர்றாரு.
நீங்க உள்ள வந்து கட்டையை கொடுக்காதீங்க.
அதனால அது பைக் உள்ளவங்க, ஏன்னா பைக்கை போய் நீங்கள் எடுத்துருங்க, நீங்கள் எடுக்கலைன்னா பெட்ரோல் விலையை ஏற்றிடுவாங்க. அது ரொம்ப முக்கியம். ஆமாம் ஆமாம்,
எல்லாம் ஒன்னொன்னுக்கும் சம்பந்தம் இல்லாதது இல்லை.
அப்படி பின்னி பிணைஞ்சு.
வேலை இழப்புக்கு சம்பந்தம் இருக்கு, உங்களுக்கு நீட் தேர்வுக்கு எல்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்கு.
ஓஹோ,
ஒரு பக்கம் எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு இன்னர் லிங்க் இருந்துகிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, உள்ள இருக்கு.
இவங்க பண்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இன்னர் லிங்க் இருந்துகிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, ஓஹோ,
எல்லாத்துக்கும் கொடுக்குறான். நம்ம ஒரு பக்கம் போராட்டம் போராட்டங்கிறோம்.
எல்லாருக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆமா, ஓஹோ,
கேள்வி கேளு, நம்ம கேள்வி கேட்டா தானே புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆமா, ஓ சரி, ஆமா, ஓஹோ.
அடிப்படையே அதான், கேள்வி கேட்கணும்னு. இப்ப என்ன பண்றாங்க தெரியுமில்ல?
இப்ப என்ன நினைக்கிறாருங்க?
அதெல்லாம் இல்லை, பூரா பேரும் இப்ப என்ன நிறைய படிச்சவனே எப்படி இருக்கான்?
ஆஹா, ஆமா,
பேராசிரியரை
பேராசிரியரை நல்லா படிச்ச.
இருந்தா கோச்சிக்கப்படாது, கோச்சிக்குங்க, அதுக்கு தானே சொல்றோம்.
ஆ, என்ன? ஆமா ஆமா, சரி, ஓஹோ, எப்படின்ற?
அதுக்கு தானே சொல்றோம். நம்ம ஆளு எப்படி இருக்கிறான்? பேசையில சொன்னாங்க பாருங்க, ஏற்கனவே படிச்சவன் பூராவும் தப்பா தான் இருக்கிறான்.
ஆமா ஆமா,
அதுல தேர்த்து எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
சரி.
அன்னைக்கு எங்க ஊர்ல பால் குடம் எடுத்தாங்க.
எங்க?
எங்க புதுக்கோட்டையில தான் சாமிக்கு.
யாருக்கு? சாமிக்கா? அதான் கடத்திட்டாங்க கேள்விப்பட்டேன்.
அது என்னமோ தெரியல, நம்மளை கும்பிடுற வரையும் சாமிங்கிறாங்க, கடத்தணும்னு சிலைங்கிறாங்க.
என்ன அது சாமியா சிலையா?
அது நம்ம கும்பிடுற வரையும் சாமி சாமின்றான்.
ஆமா,
அதுலயும் பிடிக்கிற ஆளை பார்த்தீங்களா கருப்பு சாமி மாதிரியே இருக்காரு அவரு.
யார் அவரு?
அப்ப பொன்மாணிக்கவேல்.
நம்ம கருப்பு சாமியை தான் அவங்க சாமியே கண்டுபிடிச்சு கொடுக்குறாரு.
அதுலயும் பாருங்க, மாற்றாள் பூரா இந்த இதுல கேஸ்ல மாற்றாள் பூரா பிடிக்கிற ஆள் பூரா கருப்பான ஆளா இருக்கான்.
ஆமா,
ஆனா மணியாற்ற ஆள் யாரும் மாட்டல, அவனுக்கு தெரியாம போகல.
ஒரு புள்ள மாட்டோம். ஆமா ஆமா, ஓஹோ, போகாதுல்ல.
அவனுக்கு தெரியாம எதுவும் போகல.
ஆமா ஆமா, சரி.
ஆமா,
இப்போ நம்ம பால் குடம் எடுத்து போறாங்க நீ. ஆஹா, யாரு போய்கிட்டு இருக்கு?
பால் குடம் எடுத்து போறாங்க. ஒரு அம்மா எடுத்து போகுது. நடந்த காட்சி இது.
நடந்த உண்மை.
ஒரு பேராசிரியரோட மனைவி, அவரு புள்ளைய தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு வர்றாரு.
ஆஹா, ம், சரி, ம்,
6 மாச குழந்தை, வேகாத வெயில். முன்னாடி இந்த அம்மா பால் குடம் எடுத்து போகுது. பால் குடம் வலிஞ்சு ஊத்துது, தோல் தோல்னு ஊத்துது.
போம்மா, அருள் வந்து பொங்கி ஊத்துது.
சாமி ஆடிக்கிட்டே போகுது, பால் ஊத்துது.
ம்,
இந்த பின்னாடி புருஷங்காரன் பேராசிரியர், சுவாலஜி பேராசிரியர், அதான் ரொம்ப முக்கியம், சுவாலஜி பேராசிரியர்.
அது ரொம்ப முக்கியம். சரி,
அவன் என்ன பண்றான், இந்த 6 மாச புள்ளைய தோல்ல போட்டுக்கிட்டு தொங்க கொண்டாடா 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 கொண்டாட கொண்டாட ஓடுறான்.
ஆமா, ஓடிக்கிட்டே இருக்கிறார், வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆமா ஆமா, வந்துக்கிட்டே இருக்கிறாரு. இவர் பின்னாடி போய்கிட்டே இருக்கிறாரு.
போய்கிட்டே இருக்கிறாரு.
நாங்கள் ஓட்டிக்கிட்டே இருப்போம், நீங்கள் பார்த்துக்கோங்க.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஆமாம், பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளே வருகின்றிருக்கிறார்கள். அவரை மாநாட்டு வரவேற்பு குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
ம்
போயிடலாம்.
நல்லா கேட்டுங்க, நல்லா கேட்டுங்க.
இப்போ நம்ம பால் குடம் எடுக்க அவ்வளோதான், ரொம்ப நண்பில்.
இதை சொல்லி முடிக்க போறோம் இப்போ. அதான் ரொம்ப நேரம் இல்லை, வந்துட்டாங்க எல்லாரும்.
ஓஹோ, எல்லாரும் வந்தாச்சுல. இப்போ பால் குடம் எடுத்து போய்கிட்டு இருக்காங்க.
இந்த பால் குடம் எடுத்து இந்த அம்மா பால் வலிஞ்சு ஊத்துது.
ஒரு சரி
இந்த 6 மாசம் புள்ள வேகாத வெயில்ல இந்த தூக்கிட்டு போறான்.
சரி,
இவர் தூக்கிட்டு போறவர் யாரு? சுவாலஜி ப்ரொஃபஸர், சுவாலஜி பேராசிரியர்.
பேராசிரியர். ஓஹோ,
முன்னாடி அந்த அம்மா போகுது, பால் முன்னாடி ஆட்டோவில் ஒரு பாட்டு போடுறாங்க.
என்ன பாட்டுனே?
பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊத்த வந்தோம் மாரியாத்தா, நாங்க புற்றினிலே ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
ஆத்தா புத்தினில ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
நல்லா கேட்டுங்க, பின்னாடி போறது சுவாலஜி ப்ரொஃபஸர்.
சரி,
அவன் பொண்டாட்டி பால் குடம் எடுத்து போது அதை புத்துல ஊத்த போறாங்கிறாங்க பாம்புக்கு.
ஆமாம்,
இந்த லூசுக்காவது தெரியணும் பாம்பு பால் குடிக்காதுன்னு. அடா பாலுக்கு பாம்புக்கு ஊத்துறது அவன் புள்ள அழுகுது, அதுக்கு ஒரு டம்ளரை ஊத்திட்டு போங்கடான்னா ஊத்த வேண்டிய புள்ளைக்கு ஊத்தாம நீ எங்கேயோ கொண்ட ஊத்துறதுனால தான் இப்போ உங்க தலையில வந்து பாலை ஊத்துறாங்க, வாயில நல்லா வாயில வந்து ஊத்துறாங்க.
கொஞ்ச நேரம் ஊத்துங்கண்ணா. ஓஹோ, வாயில ஊத்திக்கிருக்கான். ஆமா,
எப்படியும் கேள்வி கேட்டக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
இல்ல கொண்டான் புதுசு புதுசா வேத கல்வியை கொண்டாந்து புகுத்துறேன்.
வேத கல்வி புதுசு புதுசா இப்ப சாமியார் கிளம்புறான்.
கேள்வியை உறுத்தக்கூடாதுற. ஏன் சாமியார்களா?
ம் ம்
சரி, சாமியார் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
முன்னொரு காலத்தில் எதுவுமே பண்ணலைன்னா அவன் சாமியார்,
இப்போ
எல்லாம் பண்ணா அவன் சாமியார். எல்லாம்
என்னங்க அந்த ராமலீலா மைதானத்தில் சுடிதார ஓடுன பையன்
இந்த பதஞ்சலி அந்த பாப்பா ராம்தேவ்னு அவன் காலையில் வந்தோடனே டிவியில் சொல்றான்.
அந்த பாப்பா ராமதேவ் என்ன சொல்றான்?
அவன் ஒரு தமிழ் பேசுறான், நமக்கு இங்கேருந்து எரியுது.
எப்படி எப்படி தமிழ் பேசுறான்?
நீங்க யோகம் பண்ணீங்கன்னா யோகத்தை வந்து நீங்க பதஞ்சலி வந்து யோகம் பண்ணீங்கன்னா
மூட்டு வலி முழங்கால் வலி வராதுன்றான்.
அவன் ஊசி போடுறான். ஆமா, ஊசி போட ஒரு நிமிஷம் நல்ல லண்டனுக்கு போயிருக்கான்,
ஆமா, லண்டனுக்கு போயிடுறேன். இப்ப சாமியாரெல்லாம் போயிட்டாங்க. ஒரு பக்கம் போராட்டம் பெருகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் சாமியாரும் பெருகிட்டு இருக்காங்க.
பெருகிட்டு இருக்கான்.
ஆமா,
நம்மளை பார்த்தா நம்ம ஆளு பூரா என்ன சொல்லிட்டாங்க, எதை கேட்டாலும் இப்ப பெட்ரோல் விலை ஏறணும், இறங்கல, இப்ப ஏறி போச்சுப்பா, யோகா பண்ணுங்க.
என்ன சொல்றான்? ஏறி போச்சுப்பா,
அப்புறம்
ஆமா, கல்யாணமே நடக்கலப்பா,
யோகா பண்ணுங்க,
வேலையே கிடைக்கலப்பா,
யோகா பண்ணுங்க. ரொம்ப நேரமா பஸ் வரலப்பா, யோகா பண்ணுங்க,
ஆத்துல தண்ணி வரலப்பா.
யோகா பண்ணுங்க. எதுக்கு எடுத்தாலும் யோகா பண்ணுங்க.
ஆமா ஐயா, ஆமா.
எப்படியா சொல்றான்? அதுக்கு ஒரு சவுண்ட் வச்சிருக்காங்க.
அப்படி எப்படி சொல்றான்? எப்படி வச்சிருக்காங்கிற?
ம் ம்
Yoga பண்ணுங்கள். மைக் போடுங்க, மைக்கு தபலா மைக்கெல்லாம் போடுங்க.
அது ரொம்ப நேரமாகவே ஒர்க் பண்ணல. இல்லை போயிடுவோம், நம்ம டைம் முடிய போகுது.
ம்
ம் எப்படி சொல்கிறாங்க? அது ஒரு சத்தத்தோட வச்சிருக்கா, எப்படி வச்சிருக்கா? ஒரு சுதி.
ம் Yoga பண்ணுங்கள்.
ம்
மூச்சை மெதுவாக மேலே இழுக்க வேண்டும். மெதுவாடா. தபலா மைக் போடுங்க.
ம்
கைகளை மெதுவாக மேலே உயர்த்த வேண்டும். மெதுவாக இறக்க வேண்டும். ரிலாக்ஸ், ஓய்வு.
எதுக்கு மாஸ்டர்?
எவ்வளோ பெரிய வேலை இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கால்களை மெதுவாக மேலே உயர்த்த வேண்டும்.
யாரு காலை?
ஓங்கால தாண்டா
இல்லை ரெண்டு காலையும் தூக்கணுமாம்ல?
படுத்துக்கிட்டு தூக்குடா.
மல்லாக்கவா குப்புறவா? சரி சரி சரி.
இப்போ வயக்காட்டில் மம்பட்டி பிடிச்சி வெட்டுறவட்ட போய் சொல்லுங்களேன். இப்படி ஓங்கினவட்ட போய் கைகளை மெதுவாக மேலே உயர்த்தி மூச்சை மெதுவாக இழுத்து வெட்டு உங்கள் தலையில்
விவசாயிக்கிட்ட ஓங்கும் போது ம் இழு போட்டே போடுவாங்க.
மூட்டத்துக்குறவட்ட போய் சொல்லுவீங்களா? கைகளை மெதுவாக உயர்த்தி மூச்சை இழுத்துனா இப்படி புரடி அடி அடிப்பான்.
உயர்த்தி ஆமா. ஆஹா.
இப்போ அப்படியே பண்ணுறானா?
ஆஹா.
இப்போ Yoga பண்ணாலும் அன்னைக்கு பார்க்குறேன் ஒருத்தர் டீ கடையில் எப்போ பார்த்தாலும் வாங்க வாங்க பாரு.
ஏறு
அன்னைக்கு பார்க்குறேன் வாங்க டீ சாப்பிடுவோம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்னங்க கேட்குறேன்?
ஆமா, Yoga பண்ணுங்க.
Yoga பண்ணுறேன். எனக்கு இப்போ தான் பயம் வருது.
என்ன பயம் வருது?
எல்லாரையும் Yoga பண்ணணுங்கிறான்.
சரி.
பண்ணணும் எல்லாம் ஆன்டி இண்டியன்கிறாங்க.
ஆமா, ஆண்டி இண்டியன் அத்தாச்சி.
Yoga பண்ணாலும் ஒரு பக்கம் இப்படி பேசுகிறான். இப்போ எல்லாரும் Yoga பண்ணிட்டாங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் கண்டக்டர் பூரா Yoga பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க.
ஓஹோ. இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாரும் Yoga பண்ணிட்டாருன்னா எப்படி இருக்கிறேன்? எல்லாரும் Yoga பண்ணிட்டாருன்னா, கண்டக்டர் Yoga பண்ணாருன்னா எப்படி இருக்கும்?
பஸ் ஸ்டாண்டில் மதுரை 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 மதுரை
அவரு புதுக்கோட்டை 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 புதுக்கோட்டை
புதுக்கோட்டை
பூ விற்கிறம்மா,
பூவு வாழைப்பழம் டிரைவர் ரிவர்ஸ் பாரியா
வரலாம் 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 வரலாம்
அந்த வரலாம்
வரலாம்.
வரலாம். பஸ்ஸில் ஏற்று போயிட்டு போன் பண்ணு, போன் பண்ணு.
அப்புறம் அவன் என்ன சொல்லுவேன்?
அவன் உனக்கு பண்ணது மாதிரி தான்.
இப்ப நம்மளாம் Yoga பண்ணிடுவோம். ஆஹா.
வாத்தியார் Yoga பண்ணிட்டு பல சத்தம் போடாத, சத்தம் போடாத
ஓஹோ. ஏய் ஆமா. பயலு என்ன சொல்லுவாங்க? ஆமா.
பயலு நீ ஒழுங்கா நடத்து. நம்மளும் வீட்டில் Yoga பண்ணிட்டு வீட்டில் போய் பொண்டாட்டிக்கிட்ட ஏ தண்ணி கொண்டு வா, இந்த தண்ணி கொண்டு வான்னு யாராவது கேட்டாங்கன்னா இனிமேல் மோந்து கொடுக்காதீங்க பொம்பளைங்கள்லாம்.
சரி. ஆமா. ஆ ஆஹா. ஏன்
அந்த தண்ணியை மோந்து குடிக்கலைன்னா அந்த உசிறு எதுக்கு இருக்கணும்ன்றேன். தனக்கான தண்ணியை கூட மோந்து குடிக்காத உசிறு எதுக்கு இருக்கணும்னு கேட்குறேன் நான்.
அப்புறம் எதுக்குங்கிறேன்?
புரிஞ்சுப்பாங்களே விட்டுருங்களே.
அப்போ நம்மளாம் Yoga பண்றோம் வீட்டில் போய் மனைவியை பார்த்து. ஆஹா.
தண்ணி கொண்டு வா, தண்ணி கொண்டு வா.
அப்புறம்
அந்த அம்மா சொல்லும், நீ கிழிக்கிற கிளிக்கி இது ஒண்ணுதான் குறை.
என்ன சொல்லு? இந்தா. இப்போ போலீஸ்காரங்களாம் Yoga பண்ணிருப்பாங்க.
காவல்துறையெல்லாம் Yoga பண்ணிட்டு திருட திருடுனியா திருடுனியா அவன் திருடினியோ
ஆமா, திருடனை பிடிச்சி வச்சுக்கிட்டு. ஆஹா. அப்ப திருடன் என்ன சொல்லுவான்? யாரு திருடு?
திருட அவன் Yoga மாஸ்டர்.
திருடனை பிடிச்சி வச்சுக்கிட்டு, திருடனை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவன் என்ன சொல்லுவான்?
ஆமா ஐயா இல்லைங்கய்யா.
திருடன்
இப்போ இப்படிங்கிறான். இப்போ டிவியில் வந்து ஒரு சாமியார் சொல்கிறாரு, காலையில் நீங்கள் யோகம் பண்ணீங்கன்னா கோபத்தை அடக்கலாம், உங்களை நான் மடியில் வச்சுக்குவேன்.
என்ன சொல்றாரு? கோபத்தை அடக்கினால்
அவன் அதில் தான் ரெடியாக இருக்காங்க.
அதுக்கு
கோபமே படலைன்னா உங்களை நான் நெஞ்சில் வச்சுக்குவேன்.
ஓஹோ, எப்போ
நீங்கள் எப்போ கோபப்படக்கூடாது? உங்கள் செயின் எடுத்துக்கிட்டு ஒருத்தன் ஓடுவான், நீங்கள் கோபப்படக்கூடாது.
அம்மா வீடு புகுந்து
உங்கள் வீடு பூந்து கொள்ளையடிச்சிட்டு போவான், நீங்கள் கோவப்படக்கூடாது.
கோவப்படக்கூடாது.
இந்த நாட்டையே கொள்ளையடிக்க வந்து அடிச்சுக்கிட்டு போவாங்க, நீங்கள் கோவப்படக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு பக்கம் எல்லா உரிமையும் நாம் பறி போய் கோவப்பட்டு கத்துறோம், உரிமை கேட்குறோம்.
உரிமையை கேட்கிறோம். இவன் என்ன சொல்றான்?
இன்னொரு பக்கம் சாமியார் 50,000 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு நம்ம உரிமையை கேட்க சொல்றான், அவன் கேட்கப்படாதன்றான், கோவப்படாதன்றான்.
ஓஹோ,
நாம் கோபத்தோடு கலைந்து செல்வோம், கோபத்தோடு வாழ்வோம், கோபத்தை எதிரிகளிடம் காட்டுவோம்.
ஆமா, நன்றி.
நன்றி.